அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். யோவான் நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இது இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலேயே மிக குறுகிய வசனம் ஒன்று உண்டு என்றால் அது யோவான் நற்செய்தி பதினொன்று முப்பத்தி ஐந்து. அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். லாசருக்காக இயேசு கண்ணீர் சிந்தினார். பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் எவனோ அவன்தான் மனிதன். நம்மளோட திரைப்பட வரிகளை கூட பா பாடியிருக்கோம். அன்பு மக்களே, என்னுடைய அம்மா மாதா டிவியை தவறாமல் பார்ப்பாங்க. அந்த மாதா டிவியில் ஒரு பிரசங்கம் வச்ச ஒரு சாமியார் சொன்ன கதையை எனக்கு சொன்னாங்க. நீங்கள் பிரசங்கத்துக்கு என்ன பயன்படுத்துங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. என்ன கதைனா, விண்ணகத்தில் ஆண்டவர் சம்மனசுகள் மூணு பேரை கூப்பிட்டு, நீங்கள் மண்ணகத்துக்கு போங்க, மண்ணகத்தில் போய் இந்த மண்ணகத்திலேயே விலை உயர்ந்தது எதுவோ, விலை உயர்ந்தது பொக்கிஷமானது எதுவோ அதை கொண்டு வாங்க அப்படின்னா. அப்போ முதல் சம்மனசு போயிட்டு இந்த டைமண்ட் வைரத்தை கொண்டு வந்துட்டு கையில் காட்டி, ஆண்டவரே இதை பாருங்க, இந்த வைரம்தான் மண்ணகத்தில் ரொம்ப விலையேற பெற்றது அப்படின்னா. அப்போ ஆண்டவர் அதை கொஞ்சம் ஓரமாக வச்சிருப்பான்ட்டாங்க. அடுத்து ரெண்டாவது சம்மனசு வந்து சொன்னாராம், கடலுக்குள்ளே இருக்கிற முத்து ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்தது, அந்த முத்து கொண்டு வந்திருக்கு, அதுதான் மண்ணகத்தில் விலை உயர்ந்தது அப்படின்னும் அதையும் ஓரமாக வைப்பான்ட்டாங்களாம். மூன்றாவது சமணசு கையை உள்ளங்கையை விரித்து காமிச்சாங்களாம். அப்போ ஒன்றுமே இல்லையேன்னு கடவுள் என்னப்பா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சமணசை பார்த்து கேட்டிருக்காங்க. அந்த சமணசு சொல்லியிருக்காங்க, ஆண்டவரே கொஞ்சம் உற்று பாருங்கள், கவனித்து பாருங்கள், என் உள்ளங்கையில் படிந்திருப்பது ஒரு பாவியின் கண்ணீர் துளி. அப்ப ஆண்டவர் சொன்னாராம், அதுதான் மண்ணகத்தில் விலையேற பெற்றது. இயேசு எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பாவியின் கண்ணீர் துளிதான் இந்த உலகத்தில் மிக மிக விலையேற பெற்றது. ஆம் அன்பு நெஞ்சங்களே, இயேசு ஆண்டவர் சிலுவையை சுமந்துட்டு போறாரு. எட்டாவது ஸ்தலத்துல பார்க்குறோம், எருசலேம் பெண்கள் இயேசுவுக்காக அழுகுறாங்க, கண்ணீர் சிந்தி அழுகுறாங்க. அப்ப இயேசு ஆண்டவர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றார். யாருக்கு ஆறுதல் தேவைப்படுது? இயேசு ஆண்டவருக்கு ஆறுதல் தேவைப்படுது. அவர் சொல்றார், எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்கிறார். இன்னைக்கு நாம உண்மையிலேயே அழுகிறோம். ஒரு சைக்காலஜி படித்த ஃபாதரா சொல்றேன், கண்ணீர் சிந்துவது என்பது ஒரு மனிதனின் மனக்காயங்களை குணப்படுத்தும். ஆனால் அந்த சமுதாயம் கண்ணீர் சிந்துவதை பலவீனத்தின் வெளிப்பாடாக, கோழைத்தனத்தின் வெளிப்பாடாக சுட்டி காட்டுகிறது. அது தவறு. எனவேதான் பெண்கள் கண்ணீர் சிந்துவதை அந்த பெண்கள் பலவீனமாக என்று சித்தரிக்கிறது இந்த சமுதாயம். இல்லை, உண்மையை சொல்ல போனால் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யார் தங்களுடைய மனக்கசப்பை உணர்ந்து மனக்கவலையை உணர்ந்து கண்ணீர் சிந்துகிறார்களோ அவர்களுடைய மனக்காயங்கள் குணமாகும். அன்பு நெஞ்சங்களே, ஆனால் இன்னைக்கு நாம சிந்துற கண்ணீர் உண்மையிலேயே நம்முடைய வருத்தத்தின் வெளிப்பாடா இருக்குதா அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அன்பு நெஞ்சங்களே, கண்ணீர் சிந்துவதை மூன்று வகையாக நான் பிரிக்க ஆசைப்படுகிறேன். முதலில் வேஷத்தின் வெளிப்பாடு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இமோஷனல் பிளாக்மெயில்னு சைக்காலஜியில் சொல்கிறாங்க. நம்ம வீடுகளில் இருக்கிற சின்ன பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது பெண்களாக இருக்கலாம். தாங்கள் வேண்ட் நாங்கள் விரும்பியது கிடைக்க வேண்டும் என்பதற்காக பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, அடம் பிடிக்கிறாங்க. எனக்கு வேணும் வேணும் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களா? உடனே என்ன பண்ணிடுறாங்க அப்பா அம்மா, நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஐயோ அழாத அழாத, உனக்கு வாங்கி தந்துடுறேன், ஓகே. அப்புறம் என்ன ஆகுது, பெண்கள் வீட்டு பெண்கள் ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னு கணவன் வந்து ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொன்னால் போதும், உடனே நான் செய்யலை அப்படின்னு சொல்லி அப்படியே. அப்போ கணவன் என்ன சொல்லுவார், விட்டுருங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, பெண்களுக்கு எது பலம் தெரியுமா? கண்கள். அதனால அந்த கண்கள்லேருந்து வர்ற கண்ணீர் துளி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதான் சொல்லுவாங்க, பெண்களின் கண்களிலிருந்து கண்ணீர் துளி விழுந்தால் எவரெஸ்ட் சிகரமும் இடிந்து போய்விடும் என்று சொல்வார்கள். எவரெஸ்ட் சிகரம் இடியும் என்றால் ஏன் கணவனின் மனம் உடையாது அப்படிங்கிறாங்க. அப்ப கணவன் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அழாத ஒற்று, உனக்கு இப்போ என்ன வேணும், ஓகே நெக்லஸ் தானே நான் வாங்கி எடுத்து கொடுத்துறேன், விடு, முடிஞ்சு போச்சு. ஆக முதல் வகை கண்ணீர் சிந்துவது வேஷத்தின் வெளிப்பாடு.
ஏமாற்றுவதற்காக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிள்ளைகளெல்லாம் ரொம்ப உணர்ச்சி வச உணர்ச்சியில் ரொம்ப பலவீனமான இருக்கிறாங்க. நான்லாம் நல்லா பார்த்துருக்குறேன். அது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களாக இருக்கலாம், அல்லது பள்ளியில் படிக்கிற சிறுவர்களாக இருக்கலாம், உங்களுடைய ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் எல்லோருமே ரொம்பவும் உணர்ச்சி உணர்ச்சியில் பலவீனமாக இருக்கிறார்கள். ஒரு நாங்கள் ஒரு ஃபாதராக இருந்து ஒரு ஸ்கூ ஒரு இப்போ பூசையில் இருக்கும் பொழுது, ஏய் ஏன் பேசுகிறீங்க, வாங்க, எதுக்கு திட்டின அப்படின்னு சாதாரணமாக நம்ம கரெக்ஷன் கொடுத்தாலும் நம்ம அவங்கள கண்டிச்சா உடனே டக்கு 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 ஃபாதர் என்னைய திட்டி விட்டாங்க. என்ன பண்ணாங்க? ஏன்னா என்ன ஞாபகம் இருக்குது, என்னுடைய வீட்டில் என்னுடைய தங்கச்சி இது மாதிரி அழுதுச்சுன்னா எங்கள் அப்பா சொல்லுவாங்க, இப்போ என்ன சொல்லி விட்டாங்கன்னு அழுவுற, எதுக்கு அழுவுற, முதல்ல அழுவை நிப்பாட்டு, வார்த்தையில் பேசு, என்னாச்சு, உன்னை அடித்தாங்களா இல்லை, கேட்டதுக்கே எவ்வளோ அழுவுற அப்படின்னு பேசுவாங்க. ஆக இந்த முதல் வகை இன்னைக்கு ஏகப்பட்ட பேர்ட்ட இருக்குது. தயவு செய்து அது மாதிரி கண்ணீர் சிந்துற மனிதர்கள் நம்ம இருக்கக்கூடாது. முதல் வகை. இரண்டாவது வகை, தன்னுடைய பாவங்களுக்காக தன்னுடைய குற்றங்களுக்காக உணர்ந்து கண்ணீர் சிந்துவது. ஒரு தப்பு நான் பண்ணிட்டேன், அது கடவுளுக்கு எதிராகவோ மனிதர்களுக்கு எதிராகவோ. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு ஃபாதராக ஒரு பத்து வருஷம் பத்து பத்தாவது வருஷம் இப்போ எனக்கு எனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நான் உண்மையிலேயே கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் எப்படி புனித மோனிகாவுடைய கண்ணீர் கலந்த ஜெபம் புனித அகுஸ்தினாரை மனமாறச் செய்ததோ, அதுபோல என்னுடைய தாயின் கண்ணீர் துளி, என்னுடைய தாயின் கண்ணீர் கலந்த ஜெபம் என்னை மனமாறச் செய்தது. நான் ஃபாதருக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் டான் போஸ்கோ, அங்கேயும் போய் கேம்பில் அட்டன் பண்ணேன். கேம்பில் அட்டன் பண்ணிட்டு பிறகு தான் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். அப்போ அந்த பழைய பாவ நிலையை குறித்து அந்த ஆலயம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த ஆலயத்தில் போய் முட்டி போட்டு அங்கே உள்ள ஃபாதருடைய உரைகளை கேட்ட பிறகு அழு அவ்வளவு அழுதேன். என்னுடைய பாவத்தினை குறித்து நான் அவ்வளவு அழுது அழுது கண்ணீர் சிந்தினேன். என்னுடைய தாய் கூட எனக்காக ஜெபித்தார்கள். இவ்வளவு பலவீனமாக இருக்கிறே தம்பி, நீ ஃபாதருக்கு படிக்க முடியுமா அப்படின்னு கண்ணீர் சிந்தி அழுது அவங்களும் ஜெபிச்சாங்க. அன்புக்குரியவர்களே, கண்ணீர் கலந்த ஜெபம் கடவுளிடமிருந்து இரக்கத்தை பெற்றுத்தரும், நம்மளிடத்தில் மாற்றத்தை உருவாக்கும், நமக்கு மனமாற்றத்தை கொடுக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே, நம்முடைய பாவத்துக்காக நம்ம ஒரு துளி கூட கண்ணீர் சிந்தாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையான மாற்றத்தை கொடுக்காது. இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் பாவ சிந்தனை பண்ணுறோம். ஆனால் ஒரு சில பேர் தான் உணர்ந்து, நானாக அருட்சகோதரர்களுக்கு தியானம் எடுப்பேன். அப்போ ஒரு சில அருட்சகோதரர்கள் சொல் பாவ சிந்தனை பண்ணும் பொழுது எனக்கே மனது உருகி போய்விடும்.
அப்படியே அழுது போயிடுவாங்க. அப்பா, அதை நான் கடவுளுக்கு எதிராக பாவம் செஞ்சுட்டேன், என்னைய மன்னிச்சிடுங்க, நான் கடவுளுடைய அன்பை உணரலை. அப்ப அதுதான் உண்மையானது. எப்படி தாவீது அரசன் கண்ணீர் சிந்தி ஜெபித்தானோ அதுபோல இன்னைக்கு நம்முடைய பாவத்துக்காக நம்ம கண்ணீர் சிந்தி ஜெபிக்கணும். நம்மளுக்கு வரங்கள், ஒரு சில வரங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த அன்னாளை போல முழந்தாள் படியிட்டு ஜெபிச்சு கண்ணீர் சிந்தி கடவுள்கிட்ட நம்முடைய உணர்ச்சிகளை கவலைகளை கொட்டணும். ஒரு சிலருக்கு அதான் அருட்தந்தை ஸ்டீபன் தச்சில் அழகாக சொல்வார், ஒரு சில வரங்களுக்கு நாம் ஒரு வாரம் ஜெபித்தால் போதும், ஒரு சில வரத்திற்கு நாம் ஒரு மாதம் ஜெபிக்க வேண்டும், ஒரு சில வரத்திற்கு நாம் ஒரு வருடம் ஜெபிக்க வேண்டும், ஒரு சில வரத்திற்கு நாம் நிறைய வருடங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்வார். முட்டி போட்டு ஜெபிக்கணும். அன்னாளை போல நம்ம கண்ணீரை சிந்தி ஜெபிக்கணும். ஆக இரண்டாவது நம்முடைய பாவங்களுக்காக கண்ணீர் சிந்துவது. இதை நீங்களும் நானும் செய்கிறோமா? இன்னைக்கு ஒரு திருந்திய பாவியா நான் சொல்றேன், நான்லாம் அநேக முறை கண்ணீர் சிந்திருக்கிறேன். கடவுளுக்கு எதிராக பாவம் பண்ணிட்டேன்னு சிந்திருக்கேன். அதனால திருந்த முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்னமும் நாம் நல்ல பாவம் சின்ன செய்ய போகிறப்ப கண்ணீர் சிந்துறோமான்னு யோசிச்சு பாருங்க. மூன்றாவது மிக முக்கியமானது, தன்னுடைய பாவங்களுக்காக அல்ல, பிறருடைய பாவங்களுக்காக, பிறருடைய கஷ்டங்களுக்காக, பிறருடைய துன்ப நிலையை குறித்து யாரெல்லாம் கண்ணீர் சிந்துகிறார்களோ அவர்களெல்லாம் புனிதர்கள். தந்தை பியோ பூசை வைக்கிறப்ப ஒவ்வொரு பூசை முடிகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. கொஞ்சம் பிரசங்கம் பத்து நிமிஷத்துக்கு மேலே போனால் நமக்கு பிடிக்காது, நமக்கு கொஞ்சம் மூணு இருக்கும். ஆனால் தந்தை பியோவுடைய திருப்பலி மூன்று மணி நேரம். ரொம்ப நேரம்லாம் பிரசங்கம் வைக்க மாட்டார், என்ன மாதிரிலாம். அவர் கொஞ்சம் தான் பிரசங்கம் வைப்பார். எதுக்கு அவ்வளோ நேரம் தெரியுமா? அந்த ஒரு பூசையில் அவருக்கு மூணு கர்ச்சீப் தேவைப்படுமா. எதுக்கு? கண்ணீரை துடைக்கிறதுக்கு. ஆண்டவருடைய பாடுகளை, ஆண்டவர் ரத்தம் சிந்தி நமக்கு பாடுபட்டதை ஒவ்வொரு திருப்பலியிலையும் அந்த எழுந்தேற்ற நேரத்தில் அப்படியே எழுந்தேற்றி வச்சுக்கிட்டு அவரே அப்படியே நிற்பாராம். மக்கள்லாம் பார்ப்பாங்களாம், கண்ணீர் சிந்துவ அழுகுவாராம் அப்படியே. ஆக தன்னுடைய பாவத்துக்காக அவர் கண்ணீர் சிந்தலை, பிறருடைய பாவத்திற்காக. அழகா சொல்லுவாங்களே, இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் அகில உலகத்தின் மீதும் இரக்கமாயிரும். இதாங்க ஒரு புனிதத்துவம் மிக்க அது. பிறருக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு நல்ல மனசு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்க பாக்கியம் பெற்றவர்கள். பிறருக்காக கண்ணீர் சிந்தது, பிறருக்கு பிறருடைய பாவங்களை குறித்து ஒவ்வொரு முறையும் நீங்க வீட்டில் வந்து சோறு சமைச்சாலும் சரி, வீடு கூட்டினாலும் சரி, ஒவ்வொரு வேலையும் ஜெபமா மாற்றுங்கன்னு சொல்றாங்க. எப்படி ஜெபம் மாற்றணும்னா, நீங்கள் சோறு வடிக்கிறதுக்கு முன்னாடி, ஆண்டவரே இந்த சோறு வடிக்கிற இந்த வேலையை நான் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஒரு ஆன்மாவுக்காக ஒப்பு கொடுக்குறேன்.
அதே போல் நீங்கள் தோட்டத்தில் தண்ணி பாய்ச்ச போனாலும் அல்லது கூட்ட போனாலும் இந்த வேலையை ஆண்டவரே ஒரு பாவி மனம் திருந்துறதுக்காக வே ஒப்பு கொடுக்குறேன், அல்லது நான் என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக நான் அந்த வேலையை செய்கிறேன் ஆண்டவரே, இந்த துணி துவைக்கிற வேலையை என்னுடைய குடும்பத்தார் செய்கிற பாவத்துக்கு பரிகாரமாக ஒப்பு கொடுக்குறேன், இந்த தோட்டத்தில் தண்ணி பாய்ச்ச வேலையை இன்னைக்கு நான் யாரெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் இவ்வளவோ பாவம் செய்கிறாங்க அவங்களுடைய பாவங்களுக்காக நான் பிராயச்சித்தமாக இதை செய்கிறேன். இப்படி அன்புக்குரியவர்களே, நாம் இயேசு கிறிஸ்துவை போல, இயேசு ஆண்டவர் எப்படி லாசருக்காக கண்ணீர் சிந்தினாரோ அதுபோல இன்று ஏழை எளியவர்களுக்காக, வருந்துகின்ற உள்ளங்களுக்காக, பாவ வாழ்க்கையில் உழன்று திரிந்து எழ முடியாமல் தவிக்கின்ற அநேக நபர்களுக்காக, எங்களை போன்ற குருக்களுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி ஜெபிக்கக்கூடிய வரத்தை கடவுளிடம் கேட்போம். ஆமென்.